திருச்செந்தூர் முருகன் கோவில் உற்சவரான சண்முகர் கடலில் கண்டெடுக்கப்பட்டு 370 ஆண்டுகளாகின்றன. அதைக் கொண்டாடும் வகையில் சண்முகர் ஆண்டு விழா வருகிற பிப்ரவரி 10ஆம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி அன்றைய தினம் கோவில் நடை அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்படுகிறது. தொடர்ந்து 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, காலை 6 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், 10 மணிக்கு சண்முகர் அபிஷேகம், பிற்பகல் 3 மணிக்கு பிரதோஷ அபிஷேகம், 4 மணிக்கு சாயரட்சை தீபாராதனை, மாலை 5 மணிக்கு சுவாமி அலைவாயுகந்த பெருமான் வீதியுலா வந்து கோவில் சேர்தல், பின்னர் மற்ற கால பூஜைகள் நடைபெறும். மேலும் தைப்பூசத்தை முன்னிட்டு வருகிற பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, 4 மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், காலை 6 மணிக்கு தீர்த்தவாரி, 10 மணிக்கு சண்முகர் அபிஷேகம், பிற்பகல் 1 மணிக்கு சுவாமி அலைவாயுகந்த பெருமான் தைப்பூச மண்டபத்துக்கு புறப்படுதல், மாலை 5 மணிக்கு சுவாமி தங்க மயில் வாகனத்தில் வீதியுலா வருதல், தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெறுகிறது.